இந்த ekadashi நாளன்று எப்படி விரதம் இருக்க வேண்டும் சொன்னா எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இது ஒண்ணுதான் நம்முடைய டார்கெட், என்னது பகவானினுடைய திருப்பாதங்கள் என்று நினைத்து கொண்டு அதன் மேல மட்டுமே நம்முடைய கவனத்தை போக்கஸ் பண்ணும் பொழுது பசி தெரியாது, தாகம் தெரியாது, தூக்கம் தெரியாது என்று நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். அதே நேரத்திலே ஒரு வயதானவர்கள் என்று வரும் பொழுது, ஒரு நோயாளி என்று வரும் பொழுது, அவர் அவசியம் மருந்து சாப்பிட வேண்டும் என்று வரும் பொழுது தாராளமாக ஒரு சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு அந்த விரத நாட்களிலும் அவர்கள் உணவினை எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் உப்பு போடாமல் சாப்பிட வேண்டும். ஏன்னா உப்பு தான் எனக்கு டேஸ்ட், நாக்கு ருசி, உப்பு இல்லைன்னா எனக்கு இறங்காதுன்னு நம்ம நினைச்சிட்டோம்னாலே அந்த விரதமானது பங்கமாகி விடுகிறது. ஏன் விரதம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் மெய், வாய், கண், மூக்கு, செவி இவை அனைத்தையுமே நாம் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க வேண்டும் அல்லவா? நாக்கிற்கு ருசியே தெரியக்கூடாதுன்னு சொல்றார். நாக்கிற்கு ருசி தெரியக்கூடாதுன்னு சொன்னா அப்ப உப்பில்லாம சாப்பிடணும். சாப்பிடும் பொழுது ஐயோ இதுல உப்பு இல்லையே என்று நினைக்கவே கூடாது. தண்ணீரை தாராளமாக அருந்தலாம். நீங்கள் கேட்டது போல ஒரு நோய்வாய்ப்பட்டவராக இருந்தால் அல்லது ஒரு வயதான முதியவராக இருந்தால் அவர் விரதம் இருக்க வேண்டும் என்று நினைப்பதே ஒரு பெரிய விஷயம்தானே. அவர் விரதம் இருக்க வேண்டும் என்ற சங்கல்பத்தை வைத்துக் கொள்ளும் பொழுதே அவர்களுக்கு பசி என்பது தெரியாது.